அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம video நிறைய நபர்களுக்கு போய் சேர மாட்டேங்குது அப்படின்னு நிறைய சப்ஸ்கிரைபர்கள் சொல்கிறாங்க. அது யூடியூப் அல்காரிதம்னால. முடிஞ்சால் அவங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். நம்ம வீட்டுக்குள்ளே நுழையிறோம் அப்படிங்கும்போது அந்த இடத்துலையே ஒரு நேர்மறை ஆற்றலை உணர்கிறோம் அப்படின்னா அந்த வீடே கோவிலாக இருக்கும். அதே வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுது ஏண்டா இந்த வீட்டுக்குள்ளே வர்றோம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் தோன்றினால் அந்த வீடு நரகமாக மாறிவிடும். கோவிலாகுவதும் நரகமாவதும் நம் எண்ணங்கள் மட்டுமில்லாமல் வீட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடிய சில பொருட்களை வைத்தும் இருக்கிறது அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. வீடு நல்ல சுத்தமாக இருக்குது, மணமாக இருக்குது அப்படிங்கும்போது உள்ளே போகும்போது ஒரு நறுமணம் ஏற்படுது அப்படின்னா அது ரம்யமான சூழ்நிலையை உணர செய்யும். அப்போ அது கோவில் போல ஒரு உணர்வை அங்கே ஏற்படுத்தும். அப்படியே மிதமான ஒலியிலே ஒரு இதமான ஓசையும் அங்கே இருக்குது அப்படின்னா சொல்லவே தேவையில்லை, அவ்வளவு அருமையாக இருக்கும். உங்கள் வீடு அப்படி இருக்குமான்னு யோசிச்சு பாருங்கள். அதே எல்லாம் அங்கங்கே செதறி உடஞ்ச பொருள் ஒட்டடை அப்படியே குப்பை அடைஞ்சு ஒரு வீடு இருக்குது, அதுக்குள்ளே போகிறோம், காய்ச்சி மூச்சுன்னு சத்தம், 6 மணிக்கு மேலே நாடகத்தை போட்டால் கையா முய்யான்னு அழுகிற சத்தம், இந்த வீட்டுக்குள்ளே ஏண்டா போகணும் அப்படின்லாம் தோணும் இல்லையா? அதெல்லாம் நரகத்திற்கு ஈடானதாக இருக்கும். சில நேரத்தில் வேலை பளுவின் காரணமாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு வரும்போது அந்த சத்தத்தெல்லாம் கேட்டால் அப்படியே வரும் பாருங்க ஒரு கோபம் எல்லாத்துக்கும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கும்போது மனசு அமைதியாக இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப இரைச்சலான ஒலியெல்லாம் இல்லாமல் இருக்கும்போது மனம் அமைதியாக இருக்கும். சரி, அப்படி என்ன பொருட்கள் எல்லாம் வீட்டில் வைக்கலாம்? முதல்ல வீட்டுக்குள்ளே நுழையும் போதே பார்க்கும்போது நம்ம மங்களகரமாக மாறிடணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டுக்குள்ளே நுழையும் போதே நிலைவாசப்படியில் கண்ணாடி. அது ஏன் சொல்லுவாங்கன்னா, கண்ணாடிக்கு வந்து சைக்காலஜியே சொல்லுவாங்க. நம்ம உருவத்தை நம்ம பார்க்கும்போது எவ்வளோ கோபம் இருந்தாலும் போயிடுமா. ஏன்னா அதில் பார்க்கும்போது நம்மளை ஒரு அழகாக நாமளே வந்து உருவகிக்க ஆரம்பிப்போம். அப்போ நம்ம என்ன வேலைக்கு வந்திருக்கோனே மறந்துடுவோம். எங்கேயாச்சும் கண்ணாடி இருந்ததுன்னா நீங்கள் கவனிச்சு பாருங்கள். எங்கேயாச்சும் நீங்கள் கோவமாக போயிருந்தால் கூட ஒரு கண்ணாடி இருந்ததுன்னா அங்கே அழகுபடுத்த அப்படி இப்படின்ட்டு அது அப்படியே படிப்படியாக கோவம் குறைஞ்சிரும். இப்போ வீட்டுக்கு எதிர்மறை ஆற்றல் இருப்பவங்க வர்றவங்களா இருந்தால் கூட அந்த கண்ணாடியில் ஒரு நிமிஷம் அவங்கள பார்த்துட்டு உள்ளே வர்றாங்க அப்படின்னா அப்படியே படிப்படியாக எல்லா ஆற்றலும் அவங்களுக்கு குறைஞ்சி போய் இயல்பாக பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படிங்கிறனால தான் நம்ம வாசல்லையே பெரிய கண்ணாடியாக வச்சு நிறைய வீடுகளை பார்த்துருப்போம் இல்லையா? சின்னதாக கூட வாங்கி மாட்டிடுங்க. அது எதிர்மறை சக்திகளை தடுப்பதற்கு அப்படி இப்படின்னு சொன்னால் கூட உள்ளே வரும்போது மனசுக்கு ஒரு அமைதியை கொடுத்து அனுப்பிச்சிரும். உதாரணத்துக்கு நீங்கள் இந்த பெரிய பெரிய கடைகள் எல்லாம் போனீங்கன்னா, துணி கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கண்ணாடி தான் இருக்கும். வேறு வழியே இல்லை, உங்களை எடுக்க வைக்காம விடவே மாட்டாங்க. லிஃப்ட்டில் போனீங்கனாலும் கண்ணாடி இருக்கும். கண்ணாடினா அதுக்கு தகுந்த மாதிரி மெட்டல்லாம் பயன்படுத்தியிருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தூரம் பயணித்தாலும் அது ஒரு பயணமாகவே தெரியாது.
இப்போ இந்த கண்ணாடி இல்லாத இடத்துல உங்களை உட்கார வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கஷ்டம். எங்கேயாச்சும் ரொம்ப நேரம் ஆகும் அப்படிங்கிற இடத்துல ஆளுக்கு ஒரு கண்ணாடியை கொடுத்தா போதும், அந்த நேரம் கடந்துடும். இது அடியேன்னு சொல்கிறது நம்முடைய இயல்பு. மனம் அப்படி நம்மை அழகாக பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுதுமே அந்த மனதிற்கு உண்டு. அதற்கு தகுந்தாற் போல் இந்த கண்ணாடி இருக்குது அப்படின்னா வீட்டில் நேர்மறை சக்திகள் அதிகமாகும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதே போல் ரொம்ப முக்கியம் தோரணம் கட்டுவது அப்படிங்கிறது மறந்துடாதீங்க, எப்பவுமே மறந்துடாதீங்க. மாவிலை தோரணம் அப்படிங்கிறது பார்க்கும்போது அந்த பசுமையை கண்கள் உணரும். சொல்லுவாங்க இல்லையா, பச்சை நிறத்தை அதிகமாக நம்ம பார்க்க பார்க்க கண்கள் அதே போல் மனசு ஒரு அமைதியாகும் சொல்லுவாங்கல்ல. நிறைய சுற்றுலாத்தலங்களுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு, ஏன் அங்கே எல்லாம் பசுமையாக இருக்கும், பார்க்கும்போது மனம் அமைதியாகும் அப்படின்ட்டு. அதே போல தான் தோரணம் கட்டும் பொழுதும் அதனுடைய மனம், அது போல் நம் மனம் ரெண்டுமே ரொம்ப சுத்தமாயிடும், எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் தோரணம் மறக்காமல் கட்டுவது. வீட்டில் உருளி வைப்பது, வீட்டு வாசல்லேயே உள்ளே நுழைஞ்சதுமே உருளி வைப்பாங்க. அதில் மலர்கள், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இந்த மாதிரி விஷயங்களை போட்டு வைப்பாங்க. அது எல்லாமே ஒரு நல்ல அதிர்வுகளை வீட்டில் உண்டாக்கக்கூடிய தன்மை உடையது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ அதெல்லாமே இருக்க வேண்டிய விஷயம். வீட்டு வரவேற்பறை அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த நடு வரவேற்பறையில் ஒரு சின்ன ஸ்டூல் மாதிரி போட்டு முடிஞ்சால் பூரண கும்பம் இல்லையா, அது கலசம் நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அங்கே எப்போவுமே இருக்குது அப்படிங்கும்போது வீட்டுக்குள்ளே வரவங்களுக்கு எதிர்மறை எண்ணங்களே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பார்த்ததுமே கோவில் மாதிரி ஒரு அமைப்பு தெரிய ஆரம்பிச்சிடும். அப்படிங்கும்போது கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே வரவங்களுக்கு ஒரு நல்ல ஆற்றல் அவர்கள் உணர்வாக, தேவையில்லாத வார்த்தைகள் அங்கு வராது. அதே போல் தேவையில்லாத எண்ணங்கள் எப்படி அப்படிங்கிற மாதிரி வந்தால் கூட இந்த மாதிரி சில விஷயங்களையெல்லாம் பார்க்கும்போது மனசு அவங்களுக்குமே லயத்து விடும் அப்படின்னா அதில் மாற்றுக்கிறதே இல்லை. அதே போல் சந்தன குங்குமம், வீட்டுக்கு வர எல்லாத்துக்கும் சந்தன குங்குமம் நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போதே அந்த சந்தனத்தை தொட்டுட்டாங்க அப்படின்னாலே அந்த நெத்தியில் வைக்கும்போது ஒரு குளிர்ச்சி ஏற்படும் இல்லையா? அது எவ்வளவு கோபமாக இருந்தாலும் எவ்வளவு அக்கிரமாக இருந்தாலும் எல்லாத்தையுமே அப்படியே படிப்படியாக குறைச்சி விட்டுரும் சந்தனம், அந்த குளிர்ச்சி. அப்போ வீட்டு வரவேற்பறையிலே நீங்கள் சந்தன குங்குமம் வச்சு வர்றவங்களுக்கு அதை கொடுக்கும்போது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதே வீட்டுக்கு பெண்கள் வர்றாங்க அப்படின்னா பூக்கள் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கலாம். கொடுக்கும்போது கண்டிப்பாக அதை எதிர்மறையான எண்ணத்தில் அந்த பூக்களை பெண்கள் எடுக்கவே மாட்டாங்க. அதை எடுக்கும் போதே அவங்க மனசு ரொம்ப ஆனந்தமாயிடும். அதை நேர்மறையான எண்ணத்துடன் தான் எடுப்பாங்க, வாழ்த்தி எடுப்பாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ அவர்கள் கண்ணில் பொறாமை இருக்காது, அவர்கள் எண்ணங்களில் எதுவும் இருக்காது. நம்ம வீட்டுக்கு வரவங்க எல்லாருமே நல்லவங்க தான், இருந்தாலும் மேலும் நல்லவர்களாக மாறுவார்கள் அந்த பூக்களை எல்லாம் எடுக்கும் போது.
அதே போல் மங்கள பொருட்கள்னு சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப தேவக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க. அது பூஜையோட வரவேற்பறையில் வைக்கிறது உத்தமம். சில பேர் வந்து அந்த திருஷ்டி பாதிப்புலேருந்து பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் வரவேற்பறையிலே ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணியை ஊற்றி அதில் எலுமிச்சம்பழத்தை வந்து போட்டு வைக்கிறது வழக்கம். அப்படி வைக்க முடிஞ்சாலும் வைக்கலாம். இல்லை அப்படின்னா நிலைவாசலுக்கு அருகாமையில் 2 துண்டுகளாக நறுக்கி ஒன்றில் சிவப்பும் இன்னொன்றில் மஞ்சளும் வைத்து நம்ம அந்த இடத்துல வைக்கிறதும் சிறப்பாக இருக்கும். வீட்டில் ஏற்படக்கூடிய கண் திருஷ்டி பாதிப்புகள்லேருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் அதற்கு உண்டு அப்படின்னு நம்பப்படுகிறது. அதனால் அப்படி வைக்கிறதுனாலும் வைக்கலாம். திருநீர், அதே போல் நம்முடைய இதிகாச புராண புத்தகங்கள் அது எப்பவுமே வரவேற்பறையில் இருக்கும்போது வந்து எல்லாரும் அமர்றாங்க அப்படிங்கும் போது அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா எப்படியோ எடுத்து படிப்பாங்க. அது மேலும் வந்து நல்ல அதிர்வுகளை அந்த வீட்டுக்கு உண்டாக்கும். படிக்கலைன்னா கூட எடுத்து புரட்டுவாங்க. அதெல்லாம் ஒரு வகையான புண்ணியம்தான் நாம் செய்வது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இன்னும் ரொம்ப விசேஷம் அப்படின்னா நல்ல நறுமணமான மலர்களை வீட்டில் பயன்படுத்துவது, வாசனையான அகர்பத்திகளை அல்லது சாம்பிராணியை வீட்டில் பயன்படுத்துறது, மூலிகை சாம்பிராணியை பயன்படுத்துறது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய இருளை போக்கி ஒளியை உண்டாக்கக்கூடியது. விளக்கேற்றும் போது பசு நெய்யில் விளக்கேற்றுறது அது இன்னும் சிறப்பு. இதெல்லாம் பண்ணும்போது வீடு கண்டிப்பாக கோவில் மாதிரி இருக்கும். இன்னும் உங்களுக்கு தோணுச்சுன்னா ரொம்ப மெல்லிய சப்தத்திலே உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தினுடைய மந்திரத்தை வீட்டிலே ஒலிக்க விடுங்கள். அது எல்லாத்தையும் ஹீல் பண்ணிடும். அந்த சப்தம் வந்து வீட்டில் இருக்க மூளை முடுக்கு இங்கே இடுக்கு எல்லா இடத்துலையும் பரவி காணப்படும். அந்த இடத்துல ஒரு குளிர்ச்சியை உங்களால் உணர முடியும். அது அப்படியே மனசை இதமாக்கிடும் அந்த சப்தங்கள். அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரிதான், அந்த தெய்வத்தினுடைய மூல மந்திரத்தை ஒலிக்க செய்யும் பொழுது கண்டிப்பாக அத்தனை நல்ல விஷயங்களையும் நம்மை தேடி வரும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க நண்பர்களே. மறக்காமல் இது குறித்த உங்களுடைய அனுபவங்களை கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள், அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும். இந்த video வை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நம்ம video நிறைய நபர்களுக்கு போய் சேர மாட்டேங்குது அப்படின்னு நிறைய சப்ஸ்கிரைபர்கள் சொல்கிறாங்க. அது யூடியூப் அல்காரிதம்னால. முடிஞ்சால் அவங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும்.